எளிமை நட்பு உழைப்பு பெருந்தன்மை அப்படின்னு இத்தனை வார்த்தைகளையும் சேர்த்து ஒரே மனிதருக்கு சகோதரர் இவருக்கு மட்டும்தான் பொருந்தும் இவர் ஆரம்பத்துல எப்படி நான் பார்க்கும் போது நட்சத்திரம் அந்த வருவதற்கு முன்னாடி எங்கிட்ட எப்படி பழகினாரோ அதே மாதிரிதான் அவருக்கு இவ்வளவு பெரிய நட்சத்திரமான கூட பழகிட்டு இருந்தாரு இவருக்கு எனக்கு பிடிச்சது என்னன்னா இவருக்கு எந்த அளவு பணி இருக்கோ அந்த அளவு நியாயமான கோபமும் வரும் அந்த கோபத்தின் ரசிகன் தான் அதனால்தான் அவர் மக்கள் பணிக்கே வந்தார்னு நான் நம்புறேன் இப்படிப்பட்ட நேர்மையாளர்களை இழந்திருப்பது ஒருவித தனிமைதான் என்ன மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி ஆட்கள் இவருடைய ரசிகர்கள் கூடாமல் இருந்து இன்னும் நிறைய பேர் உருவாகி நம்பிக்கையுடன் நான் சொல்கிறேன் நல்ல நண்பருக்கு விடை கொடுத்து நான் சொல்கிறேன் வணக்கம் எளிமை நட்பு உழைப்பு பெருந்தன்மை அப்படின்னு இத்தனை வார்த்தைகளில் சேர்த்து ஒரே மனிதருக்கு சொல்லலாம்னா அது சகோதரர் இவருக்கு மட்டும்தான் பொருந்தும் இவர் ஆரம்பத்துல எப்படி நான் பார்க்கும் போது நட்சத்திரம் வருவதற்கு இவ்வளவு பெரிய பழகிட்டு எனக்கு பிடிச்சது என்னன்னா இவருக்கு எந்த அளவு பணி இருக்கோ அந்த அளவு நியாயமான கோபமும் வரும் அந்த கோபத்தின் ரசிகம் தான் அவர் மக்கள் பணிக்கே வந்தார்னு நான் நம்புறேன் இப்படிப்பட்ட நேர்மையாளர்களை இழந்திருப்பது ஒருவித தனிமை தான் என்ன மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி ஆட்கள் இவருடைய ரசிகர்கள் கூடாமல் இருந்து இன்னும் நிறைய பேர் உருவாகி இருப்பாங்கங்கிற நம்பிக்கையுடன் நான் சொல்கிறேன் நல்ல நண்பருக்கு விடை நான் சொல்கிறேன் வணக்கம் எளிமை நட்பு உழைப்பு பெருந்தன்மை அப்படின்னு இத்தனை வார்த்தைகளையும் சேர்த்து ஒரே மனிதருக்கு சொல்லலாம் அது சகோதரர் இவருக்கு மட்டும்தான் பொருந்தும் இவர் ஆரம்பத்துல எப்படி நான் பார்க்கும் போது நட்சத்திரம் அந்த வருவதற்கு முன்னாடி எங்கிட்ட எப்படி பழகினாரோ அதே மாதிரிதான் அவருக்கு இவ்வளவு பெரிய நட்சத்திரமான முறை கூட பழகிட்டு இருந்தாரு இவர்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா இவர்கிட்ட எந்த அளவு பணி இருக்கோ அந்த அளவு நியாயமான கோபமும் வரும் அந்த கோபத்தின் ரசிகன் தான் அதனால்தான் அவர் மக்கள் பணிக்கே வந்தார்னு நான் நம்புறேன் இப்படிப்பட்ட நேர்மையாளர்களை இழந்திருப்பது ஒருவித தனிமைதான் என்ன மாதிரி ஆட்களுக்கு பட் இந்த மாதிரி ஆட்கள் இவருடைய ரசிகர்கள் கூடாமல் இருந்து இன்னும் நிறைய பேர் உருவாகி இருப்பாங்கிற நம்பிக்கையுடன் நான் செல்கிறேன் நல்ல நண்பருக்கு விடை கொடுத்து डॉक्टर ने कहा बड़ा का